ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இப்போ ஒரே மாதிரி செய்யாமல் கொஞ்சம் வித்தியாசமாக இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். டேஸ்ட்டும் வேறு லெவலாக இருக்கும். இட்லி, தோசை, சாதம், சப்பாத்தி, பூரி எல்லாத்துக்குமே ஏற்றது. அடுப்பில் ரொம்ப நேரம் நிற்கணும்னு அவசியமும் கிடையாது. இதுக்கு இரநூறு கிராம் வெள்ளை கொண்ட கடலையை எட்டு மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். இப்போ காலையில் சமைக்க போகிறீங்கன்னா நைட்டு ஊற வச்சுக்கோங்க. நைட்டு சமைக்க போகிறீங்கன்னா காலையில் ஊற வச்சுங்க. இப்போ நல்லா ஊறி இருக்குது. இப்போது நான் ரெண்டு டேபிள் ஸ்பூன் கிட்ட தேங்காய் துருவல், இதில் ஒரு ஸ்பூன் கிட்ட மிளகு, ஒரு ஸ்பூன் கிட்ட சோம்பு பெருஞ்சீரகம், அரை ஸ்பூன் கிட்ட ஜீரகம், ஒரு சின்ன துண்டு பட்டை, ஒரு கிராம்பு எல்லாத்தையும் மிக்ஸி ஜாரில் சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இருக்கட்டும். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு குக்கரில் ஒரு டேபிள் ஸ்பூன் கிட்ட எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதுக்கப்புறம் சோம்பு, பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அன்னாச்சி பூ எல்லாத்தையும் சேர்த்து பொரிய விட்டுக்கலாம். இது கூடவே ரெண்டு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன். இதையும் சேர்த்து நல்லா இந்த மாதிரி கண்ணாடி பதத்துக்கு வதக்கிக்கலாம். இப்போது இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் கிட்ட இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கிறேன். இப்போ இதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இஞ்சி பூண்டோட அந்த பச்சை வாசனை போனதும் ரெண்டு தக்காளி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கூடவே ஒரு கொத்து மல்லி புதினா இலைகள், கருவேப்பிலை எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டு இது கூடவே நல்லா வதக்கிக்கலாம். அதோட பச்சை வாசனை எல்லாம் போயிடுச்சு. இப்போ இந்த டைமில் ஒரு உருளைக்கிழங்க தோலை சீவிட்டு பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம ஊற வச்சு வச்சுருக்கிற அந்த கடலையை ஒரு ரெண்டு தடவை நல்லா அலசிட்டு அதையும் இந்த குக்கரில் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுருங்க. இப்போ இதில் ஒரு சிட்டிகை அளவுக்கு மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் கிட்ட மல்லித்தூள், அரை ஸ்பூன் கிட்ட மிளகாய்த்தூள், ரொம்ப காரம் தேவையில்லை, அரை ஸ்பூன் கிட்ட கரம் மசாலா, நாம் அரைச்சி வச்சுருக்கிற இந்த தேங்காய் விழுது, இது எல்லாத்தையும் சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கிக்கோங்க. ரொம்ப நேரம் வதக்கணும்னு அவசியம் கிடையாது. சும்மா ரெண்டு நிமிஷம் வதக்குனீங்கனாலே போதுமானது. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கியாச்சு. இதில் ஒரு முக்கால் ஸ்பூன் கிட்ட கல் உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு ரொம்ப முக்கியம். அதிகமாக சேர்த்துட்டிங்கன்னா கரிச்சிரும். பார்த்து அளவாக சேர்த்துங்க, இல்லைன்னா கூட அப்புறமா போட்டுக்கலாம். இதில் நான் ஒரு டம்ளர் கிட்ட தண்ணி சேர்த்துருக்கேன். மிக்சியை கழுவிட்டு அந்த தண்ணி, அதாவது கடலை வந்து இந்த மாதிரி மூழ்கிற அளவுக்கு தண்ணி இருந்துச்சுன்னா உங்களுக்கு கடலை நல்லா நைவாக அழகாக வெந்துடும். அதே தண்ணி கம்மியாக இருந்துச்சுன்னா வேகவே வேகாது. இந்த பாருங்கள், இந்த மாதிரி கடலை மூழ்கணும். இப்போ இது மேலே கொஞ்சமாக நல்லெண்ணெய் சேர்த்துட்டிங்கன்னா நல்லா வாசமாக இருக்கும். இப்போ ஒரு ஆறு விசில் விட்டுக்கலாம். இங்கே பாருங்கள், ஆறு விசில் விட்டாச்சு. எந்த அளவுக்கு தலை தலைன்னு இருக்குன்னு. இதை இப்படியே நீங்கள் poori, kuruma, ரொட்டி ப எல்லாத்துக்குமே சாப்பிட்லாம். சப்பாத்தி, இட்லி, தோசைக்கெல்லாம். இதே நீங்கள் வந்து சாதத்துக்கு சாப்பிட போகிறீங்கன்னா ஒரு ரெண்டு கொதி விட்டுக்கோங்க.
இப்போ நான் வந்து சாதத்துக்கு அதனால ஒரு ரெண்டு கொதி வச்சுட்டு காட்டுறேன் பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இங்கே பாருங்கள், நல்லா தண்ணி கொஞ்சம் வற்றி இருக்குது. இது வந்து ரசத்துக்கு சாதத்துக்கு வச்சு சாப்பிட்டோம்னா நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. அவ்வளோதான், ரொம்ப ஈஸியாக அடுப்பில் ரொம்ப நேரம் நிற்கணும்னு அவசியம் கிடையாது. அதே மாதிரி டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட்.